அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். மார்வாடிகளின் அதிர்ஷ்டத்திற்கு ரகசியமான மார்வாடிகள் செய்கின்ற மார்வாடி ரகசிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நாளைய தினம், அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை செய்ய வேண்டியதாக இருக்கும். நாளைய தினம் முடியல அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை வருகின்ற முதல் சனிக்கிழமை, அதாவது அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை தான் இதை செய்யணும். அதனால் இது ஒரு பம்பர் ஆஃபர் அப்படின்னே சொல்லலாம். யாருமே கைவிட்டுடாதீங்க. அதிர்ஷ்டம் நம்மை தேடி வர அவர்கள் கடைபிடிக்கின்ற ரகசிய பரிகாரம். ஆனால் யார்கிட்டையும் அவர்கள் சொல்ல மாட்டாங்க. இந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு சங்கோச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம தான் கஷ்டப்படுறோம், நமக்கு நாம தான் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் பணம் இருக்கணும், நாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு நாம் தான் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, இவங்க இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு நாம் சங்கோச்சப்படக்கூடாது. அவங்க கிட்ட போயிட்டு ஒரு 10 ரூபாய் கேட்டு பாருங்க, எங்கிட்ட இல்லை அப்படின்னு நிர்முகமாக அவங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுக்காக அவர்களுக்காக முகமே தெரியாத எவர்களுக்காகவோ நாம் வெக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் என்ன, நம்முடைய பாதை நேர்மையான ஒரு பாதையாக இருந்தால் யாருக்காகவும் நாம் பயப்பட வேண்டிய வெக்கப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பரிகாரத்திற்கு தேவையானது உளுந்து அப்பளம், பொரிக்காத அப்பளம் தான் இதற்கு தேவை. உளுந்தால் செய்யப்பட்ட அப்பளம். அதில் கொஞ்சம் உப்பு, சீரகம் இதெல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் மேட்டர் கிடையாது. ஆனால் உளுந்து அப்பளம், அதில் பார்த்திங்கன்னா உளுந்து தான் மேக்ஸிமம் இருக்கணும். சில அப்பளம் பார்த்திங்கன்னா அரிசி அப்பளமாக இருக்கும், அது கிடையாது. உளுந்து அப்பளம் ஒன்று எடுத்துக்கங்க. நாளைய தினம் காலை நேரத்தில் தான் செய்யணும். டிஃபன் சாப்பிடுவதற்கு முன்பாக செய்யணும். ஆண்கள், பெண்கள், சிறுவர், பெரியவர் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். அதிர்ஷ்டம் இப்போ கணவர் செய்கிறார், மனைவி செய்கிறாங்க தனித்தனியாக அப்படின்னாக்கா அப்படியும் செய்யலாம். அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு இந்த பரிகாரம். என்ன செய்யணும் அப்படின்னாக்கா 11 சனிக்கிழமைகள் செய்யணும். சனிக்கிழமை சொல்லும்போது 9:10 ராகு காலம், அதற்கு முன்பாகவோ அதற்கு பின்பாகவோ செய்துட்டு அதற்கு பிறகுதான் டிஃபன் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சனிக்கிழமைகள் செய்கின்ற பரிகாரம் மோஸ்ட்லி அரச மரத்தடியில் செய்கின்ற பரிகாரங்களாக இருக்கும். ஆனால் கச்சிதமாக நல்ல பலனை கொடுக்கும். ஒரு அப்பளம் எடுத்துக்கணும். கடுகு எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்கள் வீட்டில் கடுகு எண்ணெய் இருக்கும். ஏன்னா கடுகு எண்ணெய் தீபங்களெல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒரு ட்ராப் எடுத்துக்கோங்க. அப்பளம் முழுவதும் மேற்புறம் மற்றும் கீழ்ப்புறம் பூசிக்கோங்க. ஒரு ட்ராப்பில் தான் பூசணும்னு கிடையாது, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மேலே கீழே நல்லா பூசி விட்டுடுங்க.
இது வந்து நீங்கள் வீட்டுக்கிட்டேயே செய்துட்டு எடுத்துகிட்டு போனாலும் பரவாயில்லை, அல்லது அங்கு போய் செய்தாலும் பரவாயில்லை. ஒரு அப்பளம் எடுத்துக்கணும், உளுந்து அப்பளமாக இருக்கணும். அதற்கு மேல்புறம் கீழ்ப்புறம் வந்து கடுகு எண்ணெயை வந்து பூசி விட்டுடணும். அதற்கு மேலே கொஞ்சமாக வந்து தயிர். இது வந்து வீட்டில் வந்து நாம் செய்த தயிராக இருக்கலாம், பேக்கெட் தயிராக இருக்கலாம், அதெல்லாம் வந்து நோ மேட்டர். ஆனால் தயிர் இருக்கணும். தயிர் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனா 2 ஸ்பூனா அப்படின்னு கேட்டால் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கூட போடலாம். போட்டுட்டு அதற்கு மேலே வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, செந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, திரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து பூசுவாங்க. அதனால தான் ஆஞ்சநேயருக்கு பூசுவாங்க அப்படின்றதுக்காக தான் ஆஞ்சநேயரினுடைய படம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு வந்து சிலருக்கு வந்து திருசனம் அப்படின்னா என்னன்னு தெரியாது. அதனால தான் மேக்சிமம் இந்த திருசனத்தை வந்து வடநாட்டு பெண்கள் நிறைய பயன்படுத்துவாங்க. அவர்களுடைய வடுகு பகுதியில், அதாவது நெற்றியில் வந்து வகிட்டில் வந்து நிறைய பூசி வச்சுருப்பாங்க இந்த செந்தூரத்தை, திருசனத்தை. அதனால் வந்து அதை கொஞ்சம் எடுத்து அதை அவங்க பூசுவாங்க அப்படின்றதுக்காக கிடையாது, அவங்க மேக்சிமம் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த செந்தூரத்தை எடுத்து நாம் வந்து அந்த அப்பளத்துக்கு மேலே அப்படி லைட்டாக தெளித்து விடணும். ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்களேன். சிட்டிகை எடுத்துட்டு அப்படி அதுக்கு மேலே மட்டும், இப்போ வந்து நம்ம அப்பளம் எடுத்துட்டோம், மேலேயும் கீழேயோ எண்ணெயை பூசிட்டோம், அதற்கு மேலே தயிர் வச்சுட்டோம், அதற்கு மேலே கொஞ்சமாக தெளித்து விட்டுடுங்க, அவ்வளோதான். இதை தூக்கிட்டு போயிட்டு அரச மரத்துக்கு அடியில் வச்சுடுங்க. இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே வந்து சாப்பிடும். இதில் இருக்கக்கூடிய அந்த உளுந்து, இந்த உளுந்து மற்றும் அதில் இருக்கக்கூடிய தயிர், அந்த கடுகு எண்ணெய், இந்த செந்தூரம் எல்லாமே வந்து பரிகாரத்தில் முக்கிய தன்மை வந்து தரக்கூடிய பொருட்கள். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு தேவதைகள், அதிதேவதைகள் வந்து இதில் இருக்கு. உளுந்து வந்து ராகுக்கு உடையது. அதே மாதிரி இந்த கடுகு எண்ணெய் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும். செந்தூரமும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வந்து பிடிக்கும். லக்ஷ்மிகரத்தில் முக்கிய இடத்தை வகிக்கக்கூடியது செந்தூரம். அடுத்து தயிர், இது வந்து சந்திர பகவானும் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது. இப்படியாக ஒவ்வொரு கிரகங்களினுடைய அந்த அனுகூலத்தை பெறுவதற்கு இந்த பொருட்களை நாம் வந்து அரச மரத்தடியில் வைக்கிறோம். இங்கே பார்த்திங்கன்னா குரு இருக்கிறாரு, அடுத்து வந்து மகாலட்சுமி தாயார், விஷ்ணு, இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நமக்கு அதிர்ஷ்டத்தை வந்து வர வைப்பாங்க. அதுதான் இதில் இருக்கின்ற ரகசியம். பொதுவாக வெண்மையாக இருக்கக்கூடிய பொருட்களை நாம் பயன்படுத்தும் போது அது நமக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். அந்த விதத்தில் தயிரும் இருக்குது. இப்படியாக அனைத்து தெய்வங்களினுடைய ஆதிக்கம் இந்த பரிகாரத்தில் இருப்பதினால 11 சனிக்கிழமைகள் நாம் செய்தோம் அப்படின்னா அதுக்குள்ளேயே நமக்கு வந்து அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே உணர்வீங்க. அதனால் எல்லாரும் செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.